எப்படியோ வயிற்று வளர்த்த பிள்ளைய காவந்து செய்யலாம்னு சொல்லி போட்டு போனேன். காளியாத்தா, என் பிள்ளைய தூக்கிட்டு நான் எங்கேயாவது போறேன். என் புள்ள
பீம் பீம்.
இங்கே போட்டோமா, இல்ல இந்த இடத்துல போட்டோமா? என் புள்ள காலுமே, என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, என் புள்ள.
ஏய் பித்தி,
பித்தி.
ஏய் பித்தி, அப்படியே வாப்ப.
அப்படியே வாப்ப, அப்படியே வாப்ப.
ஏய் பித்தி வேணா கூதி போடா.
பித்தி வேணா கூதி, பித்தி வேணா கூதி.
ஏய் பித்தி, அப்படியே. ஏய் அப்படியே உதைப்பேன்.
அப்படியே வாப்ப.
ஏய் ஐயோ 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 ஐயோ.
ஏய், என்னடி என்ற? ஏய், என்னடி என்ற? ஏய், என்னடி என்ற? பித்தி.
அம்மா சொல்லல சொல்லல
அப்பா மகனே, அவர்தான் என்னுடைய மகன்.
அம்மா வணக்கம். வணக்கம்மா.
அறிவழகன்.
வணக்கம்.
வாடா.
ஓ சொல்லுமா.
அதாவது நானும் ஒரு பொழுது வண்ணமாக வளர்த்துட்டேன்.
வளர்த்தீங்க.
அதோ பாரு, உங்க அப்பா யாருன்னு தெரியுமா?
அதுக்குள்ளயா?
அதனால கானகம் போனா நீ கானகம் போயிட்டு
கானகம் போயிட்டு வா.
கானகம் போயிட்டு சும்மா போயிட்டு வரேன்
திரும்ப வீடு வரணும். சீக்கிரம் போய் வா.
மந்திரி,
போ, போ, வந்துட்டு போ. இதுக்கெல்லாம் ஒரு ஆள் வருவாங்களா வேறயா?
ஐயா சொல்லுங்க.
இதுக்கெல்லாம் ஒரு ஆள் வருவாங்களாடா?
வாடா வாடா.
அப்படியே
தேவையா தேவையா அப்படியே வா.
அப்படியே.
தேவையா அப்படியே வா.
அம்மா
தேவையா தேவையா அப்படியே.
அம்மா அம்மா அம்மா.
என் புள்ள.
ஏய் மந்திரி, ஏய் மந்திரி, இப்பேற்பட்ட கானகத்துல யாரோ யாரும் தெரியல, தன்னன் தனிமையில ஒரு பெண்மையாப்பட்டவர் இருக்காங்க.
ஐயா. ஆமா. ஆ ஆ
இந்த கானகத்துல ஏதாவது மில்லப்பட்ட மிருகத்தை அடித்து கொன்றுவிடும்.
ஆ கொன்றுவிடும்.
அதனால நாம் இந்த அம்மாவை கூட்டிக் கொண்டு உடனடியாக என் அம்மாவிடம் அழைத்து செல்ல வேண்டும்.
ஆ ஆமா, சீக்கிரமா.
போலாமா? அரண்மனை தலைவாடி.
ஏய்
அம்மா மகனே அறிவழகா.
கானகத்துக்கு வேட்டைக்கு போனேன்.
சரி, போன இடத்துல
வேட்டைக்கு போயிட்டு மீண்டும் அரண்மனைக்கு வர வழியில ஏதோ ஒரு பெண்மணியை பார்த்தேன்.
சரி பார்த்து விட்டீர்கள். எங்க இருக்காங்க?
அந்த பெண்மணியை நம்ம அரண்மனைக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். அரண்மனையில ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க.
பித்தும் பேயுமாக அலைந்து கொண்டிருந்தார்.
புள்ள புள்ளன்னு அழுது கொண்டு இருந்தாங்க.
ஏதோ தெரியவில்லை, நம்மளை போல ஒரு பெண் அல்லவா வித்தும்பே அலையறாங்க.
ஆமா ஆமா, வித்து மேயுமா காணத்துல அலைஞ்சாங்க.
சரி,
உங்களிடத்தில் ஒப்படைக்கலாம் என்று அழைத்து வந்தேன்.
பிள்ளை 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 என்று அழுது புலம்புறாங்க.
ஆமா அம்மா, எங்கள் குலதெய்வம்
உண்மைதான்.
அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்மளுடைய குலதெய்வம் இருக்குல்ல காளியம்மன், அவரை நினைத்தால் அதனுடைய
சரி. ஆமா ஆமா. பித்து தெளியும்,
தெரியலாம்.
இல்லமா காளியம்மா எங்கள் காளியம்மா, தேவியம்மா எங்கள் தேவியம்மா, புள்ள புள்ள
பித்து தெளியும்.
காவலம் வந்து போச்சு.
அதாவது காளியம்மா தாயே, அதாவது என்ன போல ஒரு பெண்ணு, அதனால இந்த அம்மாவுக்கு வித்து தெரிய வேண்டும்.
ஆ ஆ ஆமா,
அதனால
நல்லா இருக்கு.
அம்மா
இப்ப வரலாம் இருக்குவா.
பொன்னாடி என்ன நகரம் என்னம்மா, அடி அம்மணியே, அடி அம்மணியே.